வணக்கம் உறவுகளே, இது எதிர்பாராமல் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஒரு சிறிய வீடியோ. இந்த வீடியோவில் மாணவர்கள் மைதானத்திலே விளையாடி கொண்டிருக்கின்ற போது அங்கே ஒரு நாய் தானும் அந்த மாணவர்களோடு சேர்ந்து பந்தை கொண்டு செல்வதையும் அந்த பந்தோடு விளையாடுகின்ற காட்சியையும் தான் நீங்கள் இங்கே காண்கின்றீர்கள். சிறுவர் தினமான இன்றைய தினம் இந்த மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற போது அந்த நாயும் அவர்களுடன் சேர்ந்து ஓடி அந்த பந்தை விளையாடுகின்ற காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். முழுமையாக இந்த வீடியோவை பார்க்கும்போது தான் அதனுடைய அந்த விளக்கத்தை நீங்கள் முழுமையாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கே அந்த பந்தை அந்த நாய் தட்டி செல்கின்ற காட்சியை கூட நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வழியில் அந்த மாணவன் அந்த பந்தை பறித்து விட்டார். அவ்வளவு நேரமும் அந்த மைதானத்தில் அந்த நாய் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அவர்களோடு இணைந்து அந்த பந்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நீங்கள் இப்பொழுதிலே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அது சிறிய வீடியோ தான், இதனை நீங்கள் முழுமையாக பாருங்கள் அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த நாயானது மைதானத்தை சுற்றி சுற்றி அவர்களோடு அந்த பந்தை நோக்கி நகர்ந்து செல்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே மிருகங்களுக்கு ஐந்தறிவுன்னு சொல்கின்றார்கள். ஆனால் இந்த நாயை பாருங்கள் எவ்வளவு வேகமாக அந்த பந்தை கொண்டு நகர்த்துகின்றது என்று. நன்றி.